அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கரா நல்ல விவசாய பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பொன்னாவரங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஏக்கராங்க. இது அருமையான ஒரு விவசாய பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, முருங்கை, இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தா மக்காணி போட்டிருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக பத்து ஏக்கராங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே கம்பி வேலி போட்டு வச்சுக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்துருங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரியே வந்துரு. இதில் உங்களுக்கு அஞ்சு ஏக்கரா நாலு ஏக்கரா எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டருங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் அந்த ஊருங்க. ஊரை தோட்ட மாதிரி அந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. நல்லா ஜலமூலை இழுத்து நல்லா வாஸ்துப்படி இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு நாலு இடம் காட்டுறோமுங்க. எந்த இடம் பிடிக்குதோ அந்த இடம் நேரடியாக பார்ட்டியோட பேசி குறைஞ்ச விலைக்கு வாங்கி தரோமுங்க. நன்றி, வணக்கம்.